எல்லாருக்கும் வணக்கம். ஜெய் varagi. நாம் இன்னைக்கு varagi தேவியை பற்றி சில தகவல்கள் தெரிஞ்சுக்கலாங்க. சப்த கன்னிகளில் ஏழு பேரில் ஐந்தாவது வர்றவங்க தான் varagi தேவிங்க. varagi தேவி பஞ்சமி தாய்ங்க. வாராகிக்கு இன்னொரு பெயரும் இருக்குங்க, அபயநாயகிங்க. நம்மளை எப்படியாப்பட்ட ஒரு ஆபத்துலையும் நம்ம மனசார அம்மா நீதாம்மா என்னை காப்பாற்றணும்னு சொல்லி நம்ம சொன்னோம் அப்படின்னா வந்து உடனே காப்பாற்றக்கூடியவங்க தாங்க varagi தாய். அதனால் அவங்களுக்கு அபயநாயகி அப்படின்னு சொல்லுவாங்கங்க. varagi தாய் நான்கு கரங்கள், எட்டு கரங்கள், பதினாறு கரங்கள் அப்படின்னு காட்சி தரக்கூடியவங்க நம்மளுடைய அபயநாயகிங்க. வாராகியை வழிபட பஞ்சமி நாள் சிறந்த நாளுங்க. ஆனால் பொதுவாகவே வெள்ளி, செவ்வாய், ஞாயிறு சிறந்த நாளாக கருதப்படுதுங்க. கவலை, துக்கம், பயம், குழப்பம் இப்படின்னு எந்த நேரமும் ஏதாவது நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறவங்க நாளைக்கு தை செவ்வாங்க இந்த வழிபாடை செஞ்சிங்கன்னா உங்களுடைய மனசு குழப்பம்லாம் நீங்கி தெளிவாக இருப்பீங்கங்க. செவ்வாய்க்கிழமை இரவு நாம் varagi தேவியை வழிபடும்போது நாம் செய்ய வேண்டிய அற்புத வழிபாடு தாங்க நான் சொல்ல போகிறேன். நீங்கள் அம்மனுக்கு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு மாலையெல்லாம் சாத்திட்டு நீங்கள் பூஜையெல்லாம் செய்யுங்க. செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் மளிகை ஷாப்பில் கிராம்பு இருபத்தேழு வாங்கி வச்சுக்கோங்க. கிராம்பில் இருக்கிற நடுப்புற இருக்கிற அந்த முத்தெல்லாம் உதிராமல் நல்ல முழு முழு கிராம்பாக கேட்டு வாங்கி வச்சுக்கோங்க. அதை வாங்கி வச்சுக்கிட்டு ஊதா கலர் நூல்கண்டு வாங்கி வச்சுக்கோங்க. இதை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் அம்மனுக்கு முன்னாடி ஒரு விரிப்பு விரித்து உட்காந்து நீங்கள் அந்த கிராம்புவை மாலையாக கட்டுங்க. மாலையாக கட்டும்போதே நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க, என்னுடைய குடும்பத்தில் பயம், குழப்பம், கவலை எதுவுமே இருக்கக்கூடாது. எதிரிங்களால் எந்த இடையூறும் என்னுடைய குடும்பத்துக்கு வரக்கூடாது. நான் நிம்மதியாக சந்தோஷமாக என் குடும்பத்தோடு நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் அந்த மாலையை கட்டுங்க. கட்டிட்டு varagi அம்மனுக்கு அந்த மாலையை நீங்கள் சாத்துங்க. கிராம்பு மாலை சாத்தும்போது நீங்கள் வேண்டின அத்தனையும் உங்களுக்கு varagi அம்மன் துணையாக இருந்து உங்களுக்கு தைரியத்தையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் நீங்கள் கேட்குற அத்தனையும் அம்மா தருவாங்க. நம்பிக்கையோட இந்த வழிபாடை செய்யுங்க. அம்மா நம்ம வீட்டில் நம்ம கூடவே இருக்கிறாங்க அந் அப்படிங்கிற ஒரு நினைப்போடையே எப்பவும் இருங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் துணையாக அம்மா இருப்பாங்க. ஜெய் varagi.